Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக இருக்க முக்கியமான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான budget பார்த்திங்க அப்படின்னா நேற்று வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் என்னென்ன தகவல்லாம் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான budget பார்த்திங்க அப்படின்னா நேற்று அறிவிச்சிருந்தாங்க. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளிக்கு பார்த்தீங்கன்னா வரி வந்து குறைச்சிருக்காங்க. தங்கம் மற்றும் வெள்ளிக்கு இறக்குமதி வரியை 15% 6% பிளாட்டினத்திற்கு 6.4% குறைச்சிருக்காங்க. அதாவது தங்கம் விலை சவரனுக்கு 2200 ரூபா வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது இன்னையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சவரன் 52,400க்கு விற்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அதிக பத்திரப்பதிவு நடக்கும் மாநிலங்களில் கட்டணங்களை குறைக்க வலியுறுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் பத்திரப்பதிவு நடைபெறும் மாநிலங்களில், அதாவது அதிகமாக கட்டணம் வசூலிக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா கட்டணம் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக பெண்கள் பெயரில் நிலம் பதிவு செய்யப்படும் போது முத்திரை தீர்வை, அதாவது ஸ்டாம்ப் டியூட்டின்னு சொல்லுவோம், அது வந்து குறைக்கப்படும், அதுக்கான பரிசீலனை நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக பத்திரப்பதிவுக்கு அதிக தொகை வசூலிக்கும் மாநிலங்கள், அதை நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டேன், அதை குறைக்க ஊக்கப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெண்கள் பெயரில் நீங்கள் வந்து நிலத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டாம்ப் டியூட்டி முத்திரை தீர்வை கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா குறைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் பயிற்சியில் ஈடுபடும் மாணவர்களுக்கு மாதம் 5000 மற்றும் CSR நிதியிலிருந்து 6000. அதாவது தொழில் பயிற்சியில் நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா தனியார் நிறுவனங்களில் இனிமேல் உங்களுக்கு வந்து 11,000 ரூபா வந்து கொடுக்கப்படும். அதாவது இவ்வளோ நாளாக வந்து 5000 ரூபா மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா 11,000 ரூபா கொடுக்கப்படும். CSR நிதியிலிருந்து 6,000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக பிற மாநிலங்களுக்கு சென்று பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு குறைந்த செலவில் அரசு தனியார் பங்களிப்பில் தங்குமிடம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் பிற மாநிலத்துக்கு போய் வேலை செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசு அண்டு தனியார் பங்களிப்பில் தங்கும் இடம், குறைந்த செலவில் தங்குமிடம் சப்சிடி மாதிரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளில் 1 கோடி இளைஞர்களுக்கு தொழில் பயிற்சி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரசு திட்டங்களில் பயன்பெறாத மாணவர்களுக்கு உள்நாட்டில் கல்வி பயில 10 லட்சம் வரை கல்வி கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அரசு திட்டங்களில் இது வரைக்கும் நீங்கள் பயன்பெறலை அப்படிங்கிற பட்சத்தில் உள்நாட்டில் நீங்கள் கல்வி கற்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10 லட்சம் வரைக்கும் கல்வி கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முத்ரா கடன் வசதி தொகை இரட்டிப்பு. இதுவரை முத்ரா கடன் 10 லட்சம் ரூபாயாக அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இனி 20 லட்சம் ரூபாயாக அளிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முத்ரா கடன் திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த முத்ரா கடன் வாங்கிட்டு இருந்தீங்க, அதாவது ஏதாவது தொழில் அமைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த முத்ரா கடன் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க அதிகபட்சமாக. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா 20 லட்சம் வரை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேலும் 3 கோடி வீடுகள், நாடு முழுவதும் மேலும் 3 கோடி குடும்பங்களுக்கு வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ஸ்கீமில் மேலும் 3 கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதிதாக பணிகளில் சேரும் இளைஞர்களுக்கு அரசு தரப்பில் ஒரு மாத ஊதியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மாத சம்பளம் வழங்குவதன் மூலம் 30 லட்சம் இளைஞர்கள் பயனடைவார்கள். அதாவது பிரைவேட் செக்டரா அல்லது கவர்மெண்ட் செக்டரா அது எதுவும் சொல்லலை. ஸோ நீங்கள் புதுசாக வந்து ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது புதுசாக வந்து வேலைக்கு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அந்த மாதம் 30,000 சம்பளம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 30,000 கிடைக்கும். அந்த மாதத்தோட சம்பளம் 30,000 கிடைக்கும். அது போக பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு 30,000 ரூபா வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து 3 பார்ட்டாக வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மருத்துவ சாதனங்களுக்கு வரி குறைப்பு, மருத்துவ உபகரணங்கள் சில மருந்துகளுக்கு சுங்க வரி குறைக்கப்படுகிறது. புற்றுநோய்களுக்கு பயன்படுத்தப்படும் மேலும் 3 மருந்துகளுக்கு இறக்குமதி வரி ரத்து செஞ்சுருக்காங்க. அதுக்கடுத்தா சோலார் மின் உற்பத்தி திட்டம் மூலம் 1 கோடி வீடுகளுக்கு 300 யூனிட் இலவச மின்சாரம் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் 500 பெரிய நிறுவனங்களில் 5 ஆண்டுகளில் 1 கோடி மாணவர்களுக்கு தொழில் பயிற்சிக்கான வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. 4 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் பயிற்சி அளிக்கப்படும். கல்வி, தொழில் திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்புகளுக்கு 1.42 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று பட்ஜெட்டில் வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.